பெர்ஷியா ஏ பெர்ஷியா நாடு மொழி வேறு ஆனால் என்ன, நாமெல்லாம் மனிதர் தானே. உதவி செய்யும் மனப்பான்மை இங்கே மிகுதியை கண்டேனே. என் உள்ளத்தை உன்னிடம் தந்தேனே. வாட் வாட் என்னிடமா? என் உள்ளத்தை உங்களிடம் தந்தேனே. வியந்து போய் நான் நின்றேனே. பெர்ஷியா அன்பே பெர்ஷியா சாகர் மகால் கிராமத்திலே பக்தியாரி மாகாணத்திலே உன்னை நான் கண்டேனே. என்னை உன்னிடம் தந்தேனே. கள்ளமிலா அம்மக்களை கண்டு வியந்து நான் போனேனே. அன்பான மக்களே பெர்சியன் மக்களே, அன்பான மக்களே பெர்சியன் மக்களே, அதை நேரில் இன்று கண்டேனே. என்னை உன்னிடம் தந்தேனே. இந்தியா ஏ இந்தியா இளகிய மனம் கொண்டோரே இந்திய மக்கள் என்பேனே. அதை உன்னிடமும் நான் கண்டேனே. தந்தேனே தந்தேனே என் மனதை தந்தேனே. உன்னிடம் இன்று தந்தேனே. இந்தியா ஏ இந்தியா.